தம்பி, நீ பரவாயில்ல தம்பி.
ஆ. ஏன்
என் வாழ்க்கையில் நடந்தது அதை விட ரொம்ப செம்ம சோகம்.
என்ன சார் செம்ம சோகம்?
நீ போன வாரம் உன்னை ஒரு நாள் நான் கூட்டிட்டு போகல இல்லை, அன்னைக்கு தான் வேலையை பார்த்து விட்டாளுங்க.
சோகத்துல செம்ம. ஆமா, அப்படித்தான் என்னை கூட்டிட்டு போட்டி அப்படித்தான்.
எவ்வளோ பட்டிமன்றத்துக்கு வந்தவளுக
ஆ.
என் பொட் நோட்டில் பொட்டை ஒட்டி விட்டு போயிட்டாளுகடா.
ஆ.
வீட்டில் போய் நான் குறிப்பு எடுக்கலாம் நோட்டை பெரட்டுறேன், இந்த பொட்டை என் பொண்டாட்டி பார்த்துட்டா.
ஆ. ஆ.
நாளைக்கு பட்டிமன்றத்துக்கு நானும் வர்றோம்னா நம்ம பேச்சை கேட்கத்தான் வர்றாருன்னு கூட்டியாந்தாண்டா இறக்கி விட்டேன்.
சரி. ஆ.
இறக்கி விட்ட உடனே பட்டிமன்றம் பேச வந்த ஒவ்வொரு பொம்பளை மூஞ்சியாக பார்க்குறான்.
ஆ.
இவ பொட்டா, இவ பொட்டா, அவ பொட்டா. வீட்டுக்கு வந்து வேலைக்காரி மூஞ்சியை பார்க்குறா, இவ பொட்டா.
பாத்தியா?
கடைசியில் ஒட்டுனது அவ பொட்டு தாண்டா.
பாத்தீங்களா?
அவ பொட்டை பார்க்காம ஊர் பொட்டை பூரா பார்க்குறான்.
அப்ப இந்த பெண்களுக்கு என்ன சார் பொறுப்பு இருக்கு? ஒருவேளை அந்த பொட்டு வேறக்காரி பொட்டா இருந்திருந்ததுன்னா.